நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற அண்ணன் அவர்கள் இப்படியெல்லாம் செய்கின்ற இந்த செயலுக்கு நீங்கள் அவருக்கு தொடர்ந்து அவர் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி உங்களுக்காகவாது இருக்க வேண்டும் என்று நினைத்து நீங்கள் எல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். தங்க தளபதி திமுக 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 மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் அமைச்சர் பெருந்தகை, மாவட்ட செயலாளர் அண்ணன் அமைச்சர் பெருந்தகை, இளைய தளபதி, இளைய தளபதி.
அண்ணன் RP Ravindran அவர்களை தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நெமிலி மேற்கொன்றிய பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் VS Ponnurangam அவர்களே, வரவேற்பு நல்க இருக்கின்ற நம்முடைய பிரகாஷ் அவர்களே, SSC Perumal அவர்களே, சுந்தரம் பெருமாள் அவர்களே, ரவி அவர்களே, சம்பத் அவர்களே, மோகன்குமார் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே மற்றும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஜெகத்ரட்சகன் அவர்களே, ஆர் வினோத் காந்தி அவர்களே, ஈஸ்வரப்பா MLA அவர்களே மற்றும் AK Sundaramurthy அவர்களே, சிவானந்தம் அவர்களே, குமுதா குமார் அவர்களே, துரை மஸ்தான் அவர்களே, சாரதி அவர்களே, அசோகன் அவர்களே, மு கண்ணையன் அவர்களே, மாணிக்கம் அவர்களே, சிட்டிபாபு அவர்களே, NR Srinivasan அவர்களே மற்றும் நமக்கெல்லாம் இறுதியாக அறிவுரை வழங்க இருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளரும் நம்முடைய கைத்தறி துணிநூல்துறை அமைச்சருமான அண்ணன் ஆர்ஜி அவர்களே மற்றும் மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்களே, கிளைக்கழக செயலாளர்களே, மகளிர் அணிகளே, தொண்டர் அணிகளே மற்றும் உள்ள அனைத்து பொதுமக்களே அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் வந்துட்டு எல்லா இடத்துலையும் வந்து நம்ம ஒன்றிய கூட்டம் நடத்துகிறாங்க. அதே போல் நம்ம இடத்துல வந்து இங்கே வந்து ஒன்றிய கூட்டம் நடக்குது. அதனால் வந்து நம்ம இந்த ஒன்றிய கூட்டத்தின் நோக்கம் நம்ம 2026 நம்மெல்லாம் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி வாக்கு சேகரிக்க வேண்டும் என்று பற்றி நம்ம அண்ணன் இப்போ நமக்கு அறிவுரை வழங்குவார். மற்றும் நம்முடைய கழக ஆக்கப்பணிகள், உறுப்பினர் சேர்த்தல் போன்ற எல்லாவற்றையும் நம்ம செய்யறதுக்கு தான் இந்த இது கூட்டம். நம்ம இந்த கூட்டத்தில் வந்துட்டு நம்ம தென்னை பிரச்சாரம் செய்யணுன்றாங்க. நாம் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம வந்து இப்போத்துலேருந்தே ஆரம்பித்தா தான் நல்லாயிருக்கும். அதே போல் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல், MP தேர்தலில் வந்துட்டு நம்ம சோளிங்கர் தொகுதியில் நாம் தான் வந்து அதிகமான வாக்கு வாங்கியிருக்கோம். நெமிலி மேற்கொண்டு தான், அதாவது நெமிலி நம்ம பேரூர் 3 பேரூர் 7 ஒன்றியம் நகராட்சி எல்லாத்த விட நம்ம வந்து அதிகமான வாக்கு நெமிலி மேற்கொன்றியத்தில் தான் வாங்கியிருக்கிறோம். இன்னும் வரப்போகிற எலெக்ஷனில் நம்ம இன்னும் முழுமையாக வாங்கி காட்டணும்னு இந்த நேரத்தில் குறிப்பிடுறேன். அதே நேரத்தில் வந்து நாம் வந்து நம்ம அண்ணன் எல்லா வழிகள் நமக்கு சொல்லுவார். அதனால் நீங்கள் எல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து இந்த கூட்டத்துக்கு நல்கிய அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அதாவது அடுத்தபடியாக நம்முடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளரும் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினரான நம்முடைய ஈஸ்வரப்பா அவர்களை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நெமிலி மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக பொது உறுப்பினர் கூட்டத்துக்கு தலைமை தாங்கி ஒன்றிய அவைத்தலைவர் அவர்களே, வரவேற்புரையாற்றிருக்கும் நெமிலி மேற்கு ஒன்றிய பொருளாளர் அண்ணன் பிரகாஷ் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கும் ஒன்றிய கழக செயலாளர் நண்பர் பெருமாள் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சுந்தரம்மாள் பெருமாள் அவர்களே, ஒன்றிய கழக நிர்வாகிகளே, இங்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கும் மாநில சுற்றுச்சூழல் துணை செயலாளர் மதிப்புக்குரிய நண்பர் ஆர் வினோத் காந்தி அவர்களே, நெமிலி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ரவீந்திரன் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் AKSN அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் சிவானந்தம் அவர்களே, அண்ணன் துரை மஸ்தான் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் அண்ணன் அசோகன் அவர்களே மற்றும் நகர செயலாளர் அண்ணன் ஜோதி அண்ணன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் பசுபதி அவர்களே, இளைஞரணி முரளி அவர்களே மற்றும் நன்றியுரையாற்றிருக்கும் நெமிலி மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் கிருஷ்ணவேணி வெங்கடேசன் அவர்களே மற்றும் கிளைக்கழக செயலாளர்களே, பிரதிநிதிகளே, ஒன்றிய பிரதிநிதிகளே, உள்ளாட்சி அமைப்பு நிர்வாகிகளே, கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, அணிகளை அமைப்பாளர், துணை அமைப்பாளர் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். நேற்று முன்தினம் மாவட்ட பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட அமைச்சர் நம்முடைய சாதனை செம்மல் வந்து ஒரு கருத்தை சொன்னார். தனக்கு பகையாகவே இருந்தாலும் அவரால் தான் கட்சி நடத்த முடியும், கட்சிக்கு பலன்னா கண்டிப்பாக பொறுப்பு அவருக்கு தான் கொடுப்பேன்னு சொன்னார். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்மளுடைய முதலமைச்சரோட திட்டங்களை நீங்கள் மக்களிடையே சென்றடைக்கிறது. இப்போ 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், தவ புதல்வனாக இருக்கட்டும், புதுமை பெண்களுக்கு அவங்களோட கல்லூரி படிப்பு தொடர்றதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குற திட்டமாக இருக்கட்டும், எல்லா திட்டங்களையும் நீங்கள் மற்ற மக்களை சென்றடைஞ்சிட்டு மக்கள் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள். முதலமைச்சர் மீது மிகுந்த மரியாதையை ஏற்படுத்தி கொண்டிருக்குது. இதை வந்து நம்ம 2026 சட்டமன்ற தேர்தலில் அறுவடை செய்யணும்னா ஒரே விஷயம், நாம் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு நமக்கு உண்டான விருப்ப வெறுப்புகளை மனமாச்சங்களை கலைஞ்சிட்டு ஈகோ அந்த வெற்று கௌரவத்தை தூக்கி போட்டுட்டு எல்லாரும் ஒரே நேர்கோட்டில் பயணிச்சா மட்டும்தான் செயல்படுத்த முடியும். மேலும் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, எல்லா கிளை கழகங்களையும் கட்சி கழக கொடியேற்றணும், அது கொடிக்கம்பங்கள் தேவையான்றால் தன்னுடைய சொந்த செலவிலேயே மாவட்டம் முழுவதும் கொடிக்கம்பங்கள் அமைத்தரத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காரு. இப்போதைக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 கம்பலுக்கு மேலே ஒரு ஆர்டர் செஞ்சு வந்துட்டு இருக்கு. உங்கள் எந்தெந்த கிளைகளுக்கு தேவையோ உங்கள் ஒன்றிய செயலாளர்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒன்றிய செயலர் மார்க்ஸ் லிஸ்ட்டு கொடுத்து உங்களுக்கு கொடுத்துருவாரு. மேலும் செவர் விளம்பரங்கள் எந்தெந்த செவத்தெல்லாம் நம்ம ரிசர்வ் பண்ணிட்டு அடுத்த 2 வருடத்துக்கு தலைவர் பிறந்தநாள், தளபதி பிறந்தநாள், நம்ம இளைஞரணி செயலாளருடைய பிறந்தநாள், கழக நிகழ்ச்சிகள் அனைத்துக்கும் மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக நம்ம எழுதுறதுக்கு சின்ன செவராக இருந்தால் நீங்களே எழுதுங்க, ரொம்ப பெருசாக இருக்குது செவரும் எழுத முடியாதுன்னா அதுக்குண்டான பொருளாதார வசதியை நம்ம அமைச்சரை ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறான்னு கூறிக்கொண்டு வரப்போகிற 2026 தேர்தலில் நம்ம முதலமைச்சர் ஆணைப்படி 234 தொகுதியும் திராவிட முன்னேற்ற வெல்றதுக்கு சோளிங்கர் தொகுதியிலையும் உதயசூரியன் ஒதுக்கணும்னா நம்ம அனைவரும் ஒருங்கிணைந்து ஒரே நேர்கோட்டில் பயணிக்கணும். நம்முடைய முதலமைச்சர் கரங்களையும் நம்ம இளைஞரணி செயலாளர் கரங்களையும் நம்ம மாவட்ட அமைச்சர்கள் பெருமை வகையில் நம்ம ஒன்றுபட்டு செயல்பட கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய மாநில சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை அமைப்பாளரும் நம்முடைய பாசமிகு அண்ணன் வினோத் அண்ணனை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நெமிலி மேற்கு ஒன்றிய திமுக மிக சிறப்பாக நடத்தி வரும் இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு என்னை அழைத்ததற்கு ஒன்றிய செயலாளர் திரு ரவிநாயுடு அவர்களுக்கும் மற்றும் இந்த கழக ஒன்றிய கழக அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே சிறப்புரை ஆற்றவிருக்கும் திரு சாதனை செம்மல் அவர்களே, ஆற்காடு எம்எல்ஏ இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் திரு நண்பர் JL Eswarappan அவர்களே மற்றும் ஒன்றிய செயலாளர் திரு பெருமாள் அவர்களே, அவைத்தலைவர் AK Sundaramurthy அவர்களே, திரு துரைமஸ்தான் அவர்களே, திரு அசோகன் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஒன்றிய கழக நிர்வாகிகளை அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த 2 நாளில் வந்து அரக்கோணத்துலேயும் சோளிங்கர்லேயும் நாங்கள் வந்து இந்த பொது உறுப்பினர் கூட்டம் ஒன்றியந்தோறும் நகரந்தோறும் பேரூர் தூரம் வந்து நடத்தி வருகிறோம். அதில் வந்து இந்த கூட்டத்துக்கு என்ன சிறப்புனா, இயற்கை சுற்றுச்சூழல் மிக்க ஒரு கூட்டம் இது ஒன்று தான். இது எல்லாமே மண்டபம் இது அந்த மாதிரி வச்சுருந்தாங்க ஆஃபீஸில். இது ஒன்று தான் இயற்கை. நேற்றே வந்து நான் போகும்போதே காமிச்சிட்டாரு இங்கே தான் நடத்த போகிறோன்னு சொல்லிட்டு. அதற்கு ஒரு ரவிநாயுடு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எல்லாருக்குமே வந்து இந்த கூட்டத்தோட நோக்கம் என்னன்னு தெரியும். இது வந்து 2026க்கான ஒரு முன்னோடியான கூட்டம் தான் இந்த கூட்டம். இது எப்படி செயல்பட வேண்டும், எப்படி நம்ம ஆயத்தமாக நம்ம இருக்க வேண்டும் என்றுதான், தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று தான் இந்த கூட்டத்தோட நோக்கம். இது முக்கியமாக இந்த நோக்கத்தில் என்னென்னா, எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும். எந்த விருப்பு வெறுப்பு இருந்தாலும் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு, கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தள்ளி வைத்து விட்டு நாம் ஒற்றுமையாக செயல்பட விட்டால்தான் இந்த 2026 பெரிதாக வெற்றி பெற முடியும் நம்மால். எம்பி எலெக்ஷன் இதே பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கழகம் நம்ம மாவட்டத்தில் என்னென்ன பணிகள் உங்களுக்கு கொடுத்தாங்க, BLA 2 meeting நடத்துனாங்க, உறுப்பினர் சேர்க்கை பண்ணோம், நிறைய பணிகளை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வந்து நம்ம தலைவர் என்ன சூழலிட்டார், 40க்கு 40, 40 தொகுதி 40 தொகுதி ஜெயிப்போன்னு சொல்லிட்டார். அதே போல் நம்ம எல்லாமே அதே மாதிரி துணி பணியாற்றி அந்த 40 40 இலக்கை வெற்றிகரமாக அடைந்தோம். நம்ம மாவட்டம் வரைக்கும் நம்ம எம்பி தொகுதி 3 லட்சத்தி சில்லற ஓட்டில் நம்ம ஜெயிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ வருகின்ற இந்த 2024க்கான தேர்தலை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று பல பணிகள் வரவுள்ளது வருங்காலத்தில். இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அந்த வாரம் அந்த சனிக்கிழமை வரப்போகுது.
ஏன் சொல்ல வரேன்னா, பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து ஒரு சிறப்பு என்னவென்றால், பண்டிகையிலேயே வந்து ஒரு முன்னோடியான பண்டிகை. அந்த ஆண்டு துவக்கத்தில் முதல்ல பிள்ளையார் சதுர்த்தி தான் வரும். பிள்ளையார் சதுர்த்தின்னு சொல்லுவாங்கல்ல, பிள்ளையார் சதுர்த்தி தான் வரும். அதை தொடர்ந்து அந்த பிள்ளையார் சதுர்த்தி வந்துட்டாலே அடுத்து ஆயுத பூஜை வரும், அடுத்து தீபாவளி வரும், கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, அதுக்கப்புறம் பொங்கலில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடி முடிப்போம். இதுதான் தமிழரோட பாரம்பரியம். அதே மாதிரி தான் இந்த 2026 தேர்தலுக்கான ஒரு முன்னோடியான ஒரு கூட்டம், ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டம். இந்த கூட்டத்திலேருந்து ஆரம்பித்து நம்ம பணிகள் சிறப்பாக செய்து செய்து இந்த 2026 தேர்தலை வெற்றிகரமாக வெற்றி பண்ணி, இப்போ நம்ம வந்து பொங்கலை எப்படி திருவிழா மாதிரி கொண்டாடுறோமோ அந்த வெற்றி நம்ம திருவிழா மாதிரி நம்ம கொண்டாட போகிறோம். அதுக்கான ஆயத்த பணிகளை நீங்கள் வந்து மாவட்டம் எந்த மாதிரி பணிகள் உங்களுக்கு கொடுக்கிறதோ அதை செம்மையாக செய்து சிறப்பாக முடித்து தர வேண்டும் என்று அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பாசமிகு மாவட்ட செயலாளரும் நம்முடைய கைத்தறி துணிநூல்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நெமிலி மேற்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர் கூட்டத்துக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஒன்றிய அவைத்தலைவர் பொன்னுரங்கம் அவர்களே, வரவேற்பாற்றிய நெமிலி மேற்கு ஒன்றிய பொருளாளர் பிரகாஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வைக்கும் நெமிலி மத்திய ஒன்றிய செயலாளர் பெருமாள் அவர்களே, மாவட்ட ஊராட்சிக்கு உறுப்பினர் சுந்தரம்மாள் பெருமாள் அவர்களே, நெமிலி மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் ரவி அவர்களே, சம்பத் அவர்களே, மாவட்ட பிரதி மோகன்குமார் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மாநில சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் வினோத் காந்தி அவர்களே, ராணிப்பேட்டை இளைஞரணி அமைப்பாளர் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் அவர்களே, நெமிலி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரவீந்திரன் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் சுந்தரமூர்த்தி அவர்களே, துணை செயலாளர் சிவானந்தம் அவர்களே, துரமஸ்தான் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் அசோகன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் மாணிக்கம் அவர்களே, சிட்டிபாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மத்திய அரக்கோணம் மத்திய ஒன்றிய செயலாளர் பசுபதி அவர்களே, அரக்கோணம் நகர செயலாளர் ஜோதி அவர்களே, குலோத்மன் அவர்களே, இளைஞரணி துணை VS Murali அவர்களே, மாவட்ட அணிகளின் நிர்வாகிகளை, ஒன்றிய அணிகளின் நிர்வாகிகளை, ஊர்கிளை ஊராட்சிகள் செயலாளர்களை, உள்ளாட்சி மன்ற நிர்வாகிகளை, நன்றி வாட்டுவதற்கும் நெமிலி மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் கிருஷ்ணவேணி வெங்கடேசன் அவர்களே, இங்கே கூட இருக்கும் தாய்மார்களே, பெரியவர்களே, அனைவருக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மேற்கு ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டம் நிஜமாவே நமது சுற்றுச்சூழல் அணி செயலாளர் துணை செயலாளர் வினோத் காந்தி அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு இயற்கை இல்லை ஒரு கூட்டம். நிஜமாவே ஒன்று நாங்கள்லாம் பாருங்கள், வேறு விட்டு போச்சு, காதியிலேருந்து எல்லாம் கல்யாணம் பண்ணுவோங்க. இது வந்து 16வது மீட்டிங் இன்னைக்கு காலையிலேருந்து கடைசி மீட்டிங். இது இயற்கையாக நல்லா இது ஒரு இங்கே பார்த்தாவே ஒரு கலகலகலான்னு இருக்குது. அதில் நமது ரவீந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நிஜமாகவே. அதே மாதிரி அவர் இன்னைக்கு ஒன்றிய ஆஃபீஸிங் ஒன்று திறந்துக்கிறாரு, நல்ல சென்ட்ரல் பிளேஸ். அவருக்கு தெரியுது இது எதுக்கு திறந்தாருன்னு தெரியல, ரியல் எஸ்டேட் எதனா பண்ணுறாரா என்னன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. இப்போ அவங்க அண்ணாச்சி 13 ஏக்கர் ஆகும், 13 ஏக்கரா இன்னைக்கு எத்தனாயிரம் கோடி போகுமே தெரியாது. இப்போ அந்த மாதிரி நிலைமை இந்த ஏரியா. காரணம் இந்த பொது உறுப்பினர் கூட்டம்ன்றது 2026 வர தேர்தலுக்கு முன்மாதிரியாக இன்னைக்கு ஒரு கூட்டம் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த 17ஆம் தேதி முப்பது விழா, அதுக்கு கூட்டம். பொதுவாகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர் திமுக தலைவர் பொறுப்பேற்ற பிறகு அவர் சந்தித்த எதிர்கட்சியாக இருக்கும்போது சந்தித்த தேர்தலெல்லாம் வெற்றி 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 தான். அதே போல் போன பாராளுமன்ற தேர்தலில் நம்ம எதிர்கட்சியாக இருந்தோம். அப்போ வந்து 40க்கு 39 ஜெயித்தோம். இந்த வாட்டிக்கு 40க்கு 40ன்னாரு, 40 ஜெயிச்சோம். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இந்த மாதிரி வெற்றி கிடையாது. காரணம் என்ன? மக்கள் தான், நீங்க தான் காரணம். அவர் ஆட்சி பொறுப்பேற்றத்துக்கு முன்ன முதல்ல கொரோனா வந்தது. அப்போ முதல் கொரோனால யாருமே பஸ் ஓடாது, எது கடை கிடையாது, கடை நம்மளும் வீட்டு விட்டு வெளியே போக முடியாது, அந்த மாதிரி இருந்தது. அப்போ எதிர்கட்சி தலைவர் இவர். அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவுக்கு ஒரு இது கோரிக்கை வச்சார். மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க, ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய் கொடுன்னார். ஆனால் அவங்க அதை காதில் போட்டு தான் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கு தான் தேர்தலுக்கு முன்ன அவர் என்ன சொன்னாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் அந்த 4000 ரூபாய் ஜூன் 3ஆம் தேதி கலைஞர் பிறந்த நாளைக்கு கொடுக்குறேன்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்தார், ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் அவர் காத்துன்னு இல்லை. உடனே 2000 2000 ரூபாய் கொடுத்த ஒரு முதல்வர் அதோட 14 பொருள் சேர்த்து கொடுத்தார். அது பிறகு தேர்தல் நேரத்தை சொன்ன வாக்குறுதிகள், இலவச மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் முதல் கைது போட்டார். அடுத்தது குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுக்குறேன்னார். அது கொஞ்சம் டிலே ஆச்சு ஃபைனான்ஸில். ஆனால் அது விட இப்போ 1,16,00,000 பேர் கொடுத்தாச்சு. இப்போது மிச்சம் இருக்கிறவங்களுக்கு அந்த தகுதி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்க போகிறார். கொடுத்துருக்கிறாரு, அப்ளிகேஷன் வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி சொன்ன வாக்குறுதி மட்டும் இல்லாத சொல்லாத நிறைவேற்றி, அது மட்டும் எல்லா துறையிலும் ஒரு துறையும் சொல்ல, அது மகளிருக்கு அதிகம். மகளிருக்காக மகளிருக்கு அந்த கடன் வாங்குறதெல்லாம் தள்ளுபடி பண்ண மகளிர் குழு இதெல்லாம் கடன் 50,000 கோடி கொடுத்துருக்காரு. எந்த மாநிலத்திலும் இந்த மாதிரி கிடையாது மகளிர் குழுக்கு. அதே மாதிரி அவர் காலை உணவு திட்டம் பிள்ளைங்களுக்கு எந்த மாநிலத்திலும் அந்த மாதிரி கிடையாது. இது பார்த்துட்டு இந்தியா இல்லை கனடாவில் ஆரம்பிக்கிறாங்க, கனடா ஃபாரின்ல. அதே மாதிரி +2 படிச்சுட்டு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவிகளுக்கு முதல்ல சொன்னார், படிச்சுட்டு காலேஜுக்கு போக முடியாதுன்றவங்களுக்கு அவங்க ப்ரைவேட் காலேஜில் போய் சேர்ந்த விட மாதம் 1000 ரூபாய். முதல்ல மாணவிகளுக்கு தான் சொன்னார், இப்போ மாணவர்களுக்கு சேர்த்து கொடுத்து சொல்லிட்டார் 1000 ரூபாய். இதெல்லாம் சாதாரண திட்டங்கள் இல்லை. மக்களை தேடி மருத்துவம், இது எவ்வளோ பெரிய திட்டம் ஆட்சிக்கு வந்தவுடன். இல்லம் தேடி கல்வி, உயிர்காக்கும் 48. இது நான் உயிர்காக்கும் 42 சாதாரண திட்டம் இல்லை. முதல்ல வந்த உடனே இதுக்கு முன்ன ஒன்று ஒரு ஆக்சிடென்ட் இங்கே ஆகுதுன்னா நீங்கள் எங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்கே தான் போகணும். முதல்ல போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த ரெக்கார்டு இது பண்ணிவிட்டு எஃப்ஐஆர் போட்டுட்டு அப்புறம் தான் போகணும். போலீஸ் பர்மிஷன் கொடுத்து தான் அவன் பார்ப்பான். இப்போ அப்படி இல்லை அது. அதே மாதிரி அது அடிப்பட்டால் நம்ம போவோம், அந்த பக்கம் பார்க்காத போயிடுவோம். காரணம் நம்ம யாரா கோர்ட்டுக்கு கிட்டுக்கு போகிறது. அதுக்கு அவர் அடிப்பட்டா இங்கே பக்கத்தில் எந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் 1 லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசு ஏற்றுக்கோ. நம்ம மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபாரின்ல இருந்து வந்தவங்க இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ 2 லட்சம் ஆகிட்டார். அது அது இல்லாத நீங்கள் அடிப்பட்டவன் எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தீங்கன்னா உனக்கு 5000 ரூபாய். பாருங்க, எந்த யாருமே இந்த மாதிரி திட்டங்கள் கிடையாது. மகத்தான திட்டங்கள் ஒன்றொன்று. அதே மாதிரி இப்போ தெரியும், இது பண்ண சின்ன பட்டா டிரான்ஸ்ஃபர் இதுன்னா கூட நம்ம போய் அந்த மனு கொடுப்போம் திங்கயமான போய் கலெக்டர் ஆஃபீஸில். இப்போ அது இல்லை, மக்களோட முதல்வர் கேம்ப் போட்டுட்டு 15 துறைகள் வருது, அங்கேயே நீங்கள் மனுகள் கொடுக்கலாம், அங்கேயே எது முடிஞ்சு அங்கேயே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க சர்டிஃபிகேட். அப்படி இல்லைன்னா ஒரு மாதத்துக்குள்ளே கொடுக்கணும். அந்த ஒரு மாதத்துக்கு கொடுக்காது எதுனா நீங்கள் உங்களது கொடுக்கலன்னா அது காரணம் சொல்லணும், எதுக்காக இது கொடுக்கல, எதுக்காக நெகட்டிவ்னு காரணம் சொல்லுவாங்க. இந்தியாவிலவே தமிழ்நாடு தவிர வேறு எந்த மாநிலத்திலும் இது கிடையாது. அது மட்டும் இல்லாத கலெக்டர் மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு டால்கில் போய் தங்கணும். நைட்டில் தங்கிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஊரில் வந்து தங்குறாங்கம்மா, அங்கே அதே வீட்டில் தங்கிட்டு ஒரு நாளைக்கு அங்கே இருக்கிற துறைகள் என்னென்ன பக்கத்தில் இருக்கிற எல்லா ஆஃபீஸில் போய் ஆய்வு பண்ணணும், குறைகள் கிட்ட என்ன தப்பு பண்ணிக்கிற ஆஃபீஸ் எல்லாம் பண்ணிட்டு போகணும். இந்த மாதிரி இது வரைக்கும் இந்தியாவில் இதுக்கு முன்னே அரசு தேடி தான் மக்கள் போவாங்க. இப்போ அப்படி இல்லை, மக்களை தேடி அரசு போகும். அதுதான் தளபதி அரசு. அதுதான் இன்னைக்கு தளபதி அரசு. அது தாய்மார்களுக்கு தான் அதிகமாக. கலைஞரோட பாருங்க, அந்த காலத்துலேருந்து திருமண உதவி ஆகட்டும், எது இருந்தாலும் சொத்துல சமபங்கம் ஆகட்டும், எந்த இதுவானும் கலைஞர் மக்களை தாய்மார்கள் பேரில் தான் கொடுப்பார். அதே மாதிரி இந்த உரிமை தொகை குடும்ப தலைவி, என்ன தலைவர் இல்லையா, நாங்கள்லாம் எங்களுக்கு கொடுக்கக்கூடாதா? எது உங்கள் பேருக்கு மட்டும் கொடுக்குறாங்க சொல்லுங்கம்மா? எங்க கிட்ட கொடுத்தா அது ஒருமா வீட்டுக்கு வரவே வராது, வராது. ஆனால் தாய்கிட்ட போய் அந்த 1000 ரூபாய் சேர்ந்துச்சுன்னா அதை குடும்பத்துக்கு தவறா வேற எங்கேக்குமே ஒரு 10 பைசா கூட போய் வீணாவாது. அதுக்கு தான் கலைஞரும் பண்ணார், தளபதி அதே தான். இன்னைக்கு எல்லா கலைஞர் ஆகட்டும் தளபதி ஆகட்டும் மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறது இதுதான். ஒரு குடும்ப தலைவி யாராக இருந்தாலும் அந்த தலைவிக்கு தான். இப்போ நான் உணர்கிறேன், நான் ஒரு அமைச்சர், நான் ஒரு மாவட்ட செயலாளர், ஆனால் எனக்கு குடும்பம் பற்றி தெரியுமா? சத்தியமாக தெரியாது. இந்த குடும்பம்னா அந்த தலைவி தான் தெரியும். சாதாரண ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஒரு சின்ன தொழிலாளி இந்த வீட்டு தலைவியாக இருந்தாலும் பணக்காரன் அந்த குடும்பம் நடத்துது அவங்க தான். காரணம், அந்த தலைவி கிட்ட 1000 ரூபாய் கொடுத்தாலும் குடும்பம் நடத்தும், 2000 ரூபாய் கொடுத்தாலும் குடும்பம் நடத்தும், 10,000 ரூபாய் எதுக்கு எது என்ன செய்யணும் எழுதி வச்சுக்கின்னு பிள்ளைங்கள் இது பட்டினி ஆயிருந்துட்டு பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும், ஸ்கூலுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு தான் அந்த தெரியும். எதுக்கு ஒரு காலை உணவு திட்டம் பண்ணால் நிறைய தாய்மார்கள் தமிழ்நாட்டில், எங்கள் மாவட்டத்தில் வேலூர் மாவட்டம் எடுத்துக்கணுன்னா அதிகமாக வேலைக்கு போகிறது யாரான்னா தாய்மார்கள் தான். காலையிலே 7:30 மணிக்கெல்லாம் எல்லாம் கம்பெனிலேருந்து பஸ்ஸுங்க வரும். பிள்ளைங்களை அதுக்குள்ளே சாப்பாடு போடணும், 4 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும். இதெல்லாம் பார்த்து தான் நான் சொல்கிற வசதியானுங்க இல்லை, இல்லாதவங்க தானே போகிறாங்க வேலைக்கு. எல்லாம் அரசு பள்ளியில் தானே படிக்க வைப்போம், அரசு பள்ளிகள்லாம் படிக்க வைக்கிறது. அவங்க அந்த உணர்ந்து இந்த தாய் கஷ்டத்தை உணர்ந்தா காலை உணவு திட்டம் இந்த மாதிரி ஒன்று ஒன்று பார்த்து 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 செய்கிறார். அவர் பண்ணுறதில்ல, இந்தியாவே ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கிற முதலமைச்சர் இவரை பின்பற்றுறாங்க. தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டோட பக்கத்து மாநிலத்தில் போய் கேளுங்க, நம்ம முதலமைச்சரை பற்றி அவ்வளோ பாராட்டுறாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு போனார், கிட்டத்தட்ட 2-3 நாள்ல 1300 கோடிக்கு ஒப்பந்தம் போட்டுக்கிறார். இண்டஸ்ட்ரி அவ்வளோ வேலை வாய்ப்பு. இந்த பகுதியில் வேலை வாய்ப்புக்கே ஒன்றும் கஷ்டமே கிடையாது, எல்லாருக்கும் வேலை கிடைக்குங்க. இந்த இடமே இப்போ எங்கேயோ போயிடுச்சு. தயவுசெய்து நான் சொல்கிறேன், யாருன்னா வந்து நிலங்கையெல்லாம் வச்சுன்னு இருக்கிறவங்க விற்காதீங்க, தயவுசெய்து அவசரப்படாதீங்க. ஒரு 5-6 வருஷம் சும்மா இருந்தீங்கன்னா அது எத்தனையோ ஆயிரம் கோடி போகும். அதனால் இது மாதிரி ஒரு ஆட்சி எங்கேயும் கிடைக்காது. 2026 நடக்கிற தேர்தலில் அது தாய்மார்கள் ஓட்டு இப்போ 80% 100% என்று உங்களை நம்பிக்கை இது. அதே மாதிரி நம்ம ஒற்றுமையாக இருந்து இன்றைக்கி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருக்குது. நிச்சயமாகவே அதிகமான வாக்கு வித்தியாசம் சோளிங்கர் தொகுதி வெற்றி பெறும், அதில் எந்தவித சந்தேகம் கிடையாது. நம்ம 4 தொகுதி, நம்ம மாவட்டம் 4 தொகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாடே இன்னைக்கு ஒரு முன்மாதிரியான மாநிலமாக இருக்குது. நம்ம முன்மாதிரியான முதலமைச்சராக இருக்கிறாரு. நீங்கள்லாம் அதை பின்பற்றி நல்லது நடக்குது. அதே மாதிரி இந்த ஒன்றிய செயலாளருக்கு மீண்டும் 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 நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடந்த ஒன்றிய கூட்டத்தில் அறிவித்தபடி அதிக நெசவாளர் பகுதிக்கு அதிக வாக்குகளை பெற்றுத்தந்த மேலவளம் புதூர் கிளைக்கழகத்திற்கு மாவட்ட நெசவாளர் சார்பாக அண்ணன் அமைச்சர் அவர் கைகளால் தற்போது வழங்கப்படுகிறது.
10,000 ரூபாய். விஜயன்.